குருதியின் நதிகள் பரந்தன, குருதியின் நதிகள் பரந்தன, குறை உடல் ஓடி அலைந்தன, பொறுபடை அறு துணி சிந்தின, புடை சொறி குடர் உடல் பம்பின, பெருவர எருவை நெருங்கின, விசி அறு துடிகள் புரண்டன, இரு படை தனிலும் எதிர்த்தவர் எதிரெதிர் அமர் செய் பறந்தலை. அந்த போர்க்களம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், குருதியின் நதிகள் பறந்தன. ரத்த ஆறு ஓடுச்சுன்னு சொல்லல, ரத்த ஆறுகள் ஓடின, நதிகள் பன்மை. குருதி நதி பறந்துன்னு சொல்லலை, நதிகள் அப்படின்னு பன்மையில் ஏன் சொன்னார்? அங்கங்கே அங்கங்கே அப்படியே ஒரு 4 பேர் 5 பேர் 10 பேர் அப்படியே வெட்டுப்பட்டு, கை வெட்டுப்பட்டு, கால் வெட்டுப்பட்டு, கழுத்து வெட்டுப்பட்டு, மார்புலேருந்து ரத்தம் அப்படியே ஒன்று ஒன்று பார்த்தா ஆறு போல் ஓடுதான். எனவே ஒரு ஆறு இல்லை, பல ஆறுகள் ஓடுகிறது. இரத்த ஆறுகள் ஓடின, குருதியின் நதிகள் பறந்தன. அதுக்கப்புறம் குறை உடல் ஓடி அலைந்தன. இப்போ சண்டை போட்டு இருக்க தலையை வெட்டுனா இந்த தலை உடம்பு மட்டும் கொஞ்சம் தூரம் ஓடி போய் கீழே விழும். அப்படியெல்லாம் அந்த போர்க்களம் இருந்தது. எனவே ஓடி உடல்கள் அப்படியே கிடந்தது. அப்புறம் பொறுபடை அறு துணி சிந்தின, அந்த மார்பு கவசங்கள் அவங்க அணிந்து அதெல்லாம் அறுபட்டு அங்கங்கே கிடக்கக்கூடிய காட்சி. அதுக்கப்புறம் புடை சொறி குடல் உடல் பம்பின, அதாவது வாளால் கிழிக்கப்பட்டு அல்லது வேலால் குத்தப்பட்டு வயிற்றுக்குள்ள இருக்கிற குடலெல்லாம் வெளியே வருவதா வேண்டாமான்னு நிற்கிது. நாம் இன்றைக்கி ஏண்டா பம்பிக்கிட்டு நிற்கிற, வா உள்ள சொல்கிறோமா இல்லையா? உள்ளே வரதா வேண்டாமா, போலாமா வேண்டாமா அப்படின்னு நின்றுக்கிட்டே இருப்பான். நாமளும் பார்ப்பான், வரானா பார்க்கலாம் வரான். ஒரு 5 ஏண்டா அங்கே பம்பிட்டு நிற்கிற, வா இங்கே என்ன வேணும்? அப்போ வருவதா வேண்டாமா? அந்த குடல் கிழிஞ்சிருச்சு, வயிறு இப்படி இப்படி வெளியே வந்திருக்குது, முழுசாக வரல, அது உள்ளே முழுசாவும் போகலை, போவதா வேண்டாமா நிற்குதான். இந்த சொல் பாருங்க, பம்பின. அது சொல்றார், குடல் பம்பின, வெறுவர எருவை நெருங்கின. அப்படியே கழுகுகள்லாம் அப்படியே வட்டமிட ஆரம்பிச்சிச்சு. ஏன்? தலை தனியாக, கை தனியாக, கால் தனியாக எல்லாம் கிடக்குது. அதுக்கு நல்ல விருந்து அதுக்கு. அதனால் அப்படியே வந்து அப்படியே பறந்து பார்க்கு, எதிராக நமக்கு ஆகும்.
இருக்கிறதையே பெரிய தலை எது பார்ப்போம் இல்லையா? அப்படித்தான் நான் பார்க்கும் இல்லைங்களா? நாம் அப்படி அது போல அது தேடுது. அப்படியே அப்படி ஒரு கழுகு இல்லை, பல கழுகுகள் வட்டமிடுகின்றன. அதான் சொல்றார், வெறுவர எருவை நெருங்கின, விசி அரு துடிகள் புரண்டன. இங்கே சொல்றாரு, அந்த துடினா உடுக்கை, அது வார்களில் இணைத்து கட்டப்பட்ட உடுக்கைகள் எல்லாம் ஆங்காங்கு கிடக்குது. எனவே துடிகள் புரண்டன. இரு படை தனிலும், இந்த உயிர் சேதம் என்பது ரெண்டு பக்கமும் நடந்திருக்கிறது. ஏனாதிநாதர்கிட்ட இருக்கிறவங்களும் இறந்திருக்கிறாங்க, அதிசூரனிடத்தில் இருப்பவரும் இறந்திருக்கிறாங்க. இப்படி ரெண்டு படையிலும் உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது.